குருவே துணை. வணக்கம். இன்றைய இசை இலக்கணம் தற்காலிக தற்கால ராகப்பிரிவு பகுதி ஒன்றின் தொடர். ஜன்னிய ராகம். ஜன்னிய ராகங்கள் ஐந்து பிரிவுகளாக உள்ளன. வர்ஜ ராகம், வக்ர ராகம், உபாங்க ராகம், பாஷாங்க ராகம், மத்தியமஸ்ருதி ராகம். இதில் வர்ஜ ராகம் ஆரோகண வர்ஜம், அவரோகண வர்ஜம் என எட்டு வகை. அதாவது ஔடவ ஔடவ ராகம், ஔடவ ஷாடவ ராகம், ஔடவ சம்பூர்ண ராகம், சாடவ ஔடவ ராகம், ஷாடவ சாடவ ராகம், சாடவ சம்பூர்ண ராகம், சம்பூர்ண ஔடவ ராகம், சம்பூர்ண சாடவ ராகம் என எட்டு பிரிவுகளாக உள்ளது. வக்ர ராகம் ஆரோகண வக்ர ராகம், அவரோகண வக்ர ராகம், உபய வக்ர ராகம் என்ற மூன்று பிரிவுகளையும், மத்தியமஸ்ருதி ராகத்தில் நிசாதாந்திய ராகம், தைவதாந்திய ராகம், பஞ்சமாந்திய ராகம் என பிரிக்கப்பட்டுள்ளன. வர்ஜ ராகம் முதலில் ஔடவ ராகம், ஷாடவ ராகம், சம்பூர்ண ராகம் என்பது என்ன என்று பார்க்கலாம். ஔடவ ராகம் என்பது ஐந்து ஸ்வரங்களை கொண்ட ராகம். ஔடவ ஔடவ ராகம் என்பது ஆரோகணத்திலும் அவரோகணத்திலும் ஐந்து ஐந்து ஸ்வரங்கள் மட்டும் உள்ள ராகம் ஔடவ ராகம். எடுத்துக்காட்டாக ஹம்சத்வனியை சொல்லலாம். ச ரி க ப நி. அவரோகணம் வரும்போதும் சா நி ப க ரி. ஔடவ ஔடவ ராகம். ஔடவ ஷாடவ ராகம் ஆரோகணத்தில் ஐந்து ஸ்வரமும் அவரோகணத்தில் ஆறு ஸ்வரமும் இருக்கும். ஔடவ சம்பூர்ண ராகம் ஆரோகணத்தில் ஐந்து ஸ்வரங்களும் அவரோகணத்தில் ஏழு ஸ்வரங்களும். ஐந்து ஸ்வரங்களுக்கு ஔடவம் என்றும், ஆறு ஸ்வரங்களுக்கு சாடவம் என்றும், ஏழு ஸ்வரங்களுக்கு சம்பூர்ணம் என்றும் பெயர். சாடவ ஔடவம் என்பது ஆரோகணத்தில் ஆறு ஸ்வரங்களும் அவரோகணத்தில் ஐந்து ஸ்வரங்களும். சாடவ சாடவ ராகம் என்பது ஆரோகணத்திலும் ஆறு ராகம், அவரோகணத்திலும் அவரோகணத்திலும் ஆறு ராகங்களை கொண்டது. சாரி, ஆரோகணத்திலும் ஐ ஆறு ஸ்வரங்கள், அவரோகணத்திலும் ஐ ஆறு ஸ்வரங்களை கொண்டது சாடவ சாடவ ராகம். சாடவ சம்பூர்ண ராகம் என்பது ஆரோகணத்தில் ஆறு ஸ்வரங்களும் அவரோகணத்தில் ஏழு ஸ்வரங்களும் உடையது. சம்பூர்ண ஔடவ ராகம் என்பது ஆரோகணத்தில் ஏழு ஸ்வரங்களும் அவரோகணத்தில் ஐந்து ஸ்வரங்களும் கொண்டது. சம்பூர்ண சாடவ ராகம் என்பது ஆரோகணத்தில் ஏழு ஸ்வரங்களும் அவரோகணத்தில் ஆறு ஸ்வரங்களும் கொண்டது.
வர்ஜ ராகம். வர்ஜ ரா வர்ஜம் என்றால் விடுபட்டது என்று பொருள். ஆரோகணத்திலோ அவரோகணத்திலோ ஸ்வரங்கள் ஒன்றோ இரண்டோ விடுபட்டு வருமேயானால் அது வர்ஜ ராகம் எனப்படும். எடுத்துக்காட்டாக த ஹம்சத்வனி சரிக பனிசா, மத்தியமமும் தைவதமும் இல்லை அந்த ராகத்தில், அது வர்ஜ ராகம். வக்ர ராகம் என்பது ஆரோகணத்திலும் அவரோகணத்திலும் ஸ்வரங்கள் வரிசையாக இல்லாமல் முன்னும் பின்னுமாக செல்லுமேயானால் அது வக்ர ராகம் ஆகும். இது மூன்று வகைப்படும். ஆரோகண வக்ரம், அவரோகணம் அவரோகண வக்ரம், ஆரோகண அவரோகணம் இரண்டிலுமே வக்ரம். எடுத்துக்காட்டான ஆரோகணத்தில் மட்டும் வக்ரமாக உள்ள ராகத்திற்கு எடுத்துக்காட்டு ஆனந்த பைரவி. அவரோகணத்தில் மட்டும் வக்ரமாக உள்ள ராகத்திற்கு எடுத்துக்காட்டு ஸ்ரீராகம். ஆரோகணம் அவரோகணம் இரண்டிலும் வக்ரமாக உள்ள ராகம் சகானா. உபாங்க ராகம். உபாங்க ராகம் என்பது தாய் ராகத்தின் ஸ்வரங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ராகம் ஆகும். எடுத்துக்காட்டாக மோகனமும் ஹம்சத்வனியை கூறலாம். பாஷாங்க ராகம். பாஷாங்க ராகம் என்பது தாய் ராகத்தின் ஸ்வரங்களோடு ஒன்று அல்லது இரண்டு அந்நிய ஸ்வரங்களை எடுத்துக்கொள்ளுமானால் அது பாஷாங்க ராகம் ஆகும். எடுத்துக்காட்டு பைரவி. மத்தியம ஸ்ருதி ராகம். சில ராகங்களுக்கு தாரஸ்தாயி சஜ்ஜம் இல்லாமல் அமைந்துள்ளது. இவற்றை பஞ்சம ஸ்ருதியில் பாட முடியாது. எனவே இவற்றை மத்தியம ஸ்ருதியில்தான் பாட வேண்டும். இவை மூன்று வகைப்படும். நிஷாதாந்திய ராகம், தைவதாந்திய ராகம், பஞ்சமாந்திய ராகம். நிஷாதாந்திய ராகம் என்பது மத்தியஸ்தாயி நிஷாதத்தை இறுதியாக கொண்ட ராகம் நிஷாதாந்திய ராகம் எனப்படும். எடுத்துக்காட்டு நாதநாமக்ரியா. இது மாயமாளவ கௌளையில் ஜன்யம், நிஷாதம் வரை உள்ள ராகம். தைவதாந்திய ராகம் மத்தியஸ்தாயி தைவதத்தை இறுதியாக கொண்ட ராகம் தைவதாந்திய ராகம் எனப்படும். எடுத்துக்காட்டாக குறிஞ்சி. அடுத்தது பஞ்சமாந்திய ராகம். மத்தியஸ்தாயி பஞ்சமத்தை இறுதியாக கொண்ட ராகம் பஞ்சமாந்திய ராகம் ஆகும். எடுத்துக்காட்டாக நவ்ரோஜ். நன்றி, வணக்கம்.